ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் 6ஆம் நாள். இன்றைய ராசி பலனை பார்க்க போகிறோம். இன்று வெள்ளிக்கிழமை 22/8/2025. இன்று சர்வ அமாவாசை திதி. சதுர்த்தி 1 மணிக்கு வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் அமாவாசை திதி. ஆயில்ய நட்சத்திரம் இரவு 1:47 வரைக்கும். இன்று மரண யோகம் 60 நாழிகையும் இருக்கிறது. ஆனால் சூப்பரான ஒரு நாள், வாஸ்து நாள் இன்னைக்கு. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு தென்மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டமம் பூராட நட்சத்திரம் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி மேஷ ராசிக்கு இன்றைய ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அதிபதி எங்கே இருக்கார்? 6ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இருந்தாலும் எந்த ஒரு காரியத்தையும் வழக்கத்துக்கு மாறாக வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருக்கலாம், இடர்பாடு இருக்கலாம். அதிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழலில் அமையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி நல்ல ஒரு சுமூகமாக நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கள் மேலதிகாரியினுடைய அரவணைப்பும் ஆதரவும் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். சம்பாத்தியம் என்பது இருமடங்காக இருக்க போகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமூகமான ஒரு நாளாக அமையப்போகிறது. குடும்ப நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்குது. பண வரவு என்பது உங்களுக்கு இரட்டிப்பாக அமையப்போகிறது. செலவை காட்டிலும் வரவு சிறப்பாக இருப்பதால் உங்களுக்கு வரவு மிஞ்சக்கூடிய, பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு நாளாகவும் பண மழை பொழியக்கூடிய ஒரு நாளாகவும் அமையப்போகிறது. இருந்த போதிலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். அஞ்சிக்கூடிய சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறதால குறை ஒன்றுமில்லை. பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மற்றபடி திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் அதை பற்றி திருமணத்துக்கான பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்குங்க. பாக்கியமான ஒரு சூழல். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போகலாம். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமையப் போகிறதுங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உள்ளது. 2 குடையவன் நாளில் இருப்பது சிறப்புங்க. பண மழை பொழியக்கூடிய சந்தோஷமான மன நிறைவை தரக்கூடிய இனிய நாளாக அமையப்போகிறது என்று சொன்னால்.